Hi there, welcome you. Madras High Court எக்ஸாமுக்கு நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க, அப்படி இல்லை நீங்கள் இன்னும் படிக்கவே வந்து ஸ்டார்ட் பண்ணலை. ஹால் டிக்கெட் எப்போ வரும், எக்ஸாம் எப்போ நடக்கும், இன்னும் எத்தனை மாதங்கள் இருக்குது, உங்களுக்கு என்னென்ன பதவிகள்லாம் நீங்கள் விண்ணப்பிச்சிருக்கீங்க, உங்களோட பதவியோட சம்பளம் என்ன, ஸோ நீங்கள் இந்த தேர்வில் வெற்றி பெறீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையே வந்து எப்படி மாறப்போகுது அப்படின்றத நம்ம ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். அதுதான் உங்களுக்கு ஒரு ஒரு உற்சாகம் வந்து வரும், படிப்பதற்கான ஒரு உற்சாகம் வரும். நீங்களும் வந்து இதுக்கப்புறமா படிக்க ஸ்டார்ட் ஆனது பண்ணுவீங்க. நீங்கள் வந்து சுத்தமாக படிக்கலை, இனிமேல் தான் படிக்கலாம் இருக்கீங்க, அப்படி இல்லை கொஞ்சம் அப்படி போரிங்காக இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது, விட்டு விட்டு படிச்சுட்டு இருக்கீங்க, ஒரு புத்துணர்ச்சியே இல்லை அப்படின்னா அப்பப்போ ஏதாச்சும் வீடியோஸ் அந்த மாதிரி எதனா பாருங்கள். நல்லா மோட்டிவேஷனாக எதனா சாங் எதனா கேளுங்க, நல்ல மோட்டிவேஷனான சாங்கு. ஸோ சும்மா ஏதோ ஒன்று சாங்கெல்லாம் கேட்கக்கூடாது. இந்த இன்ஸ்டாகிராமு தேவையில்லாத கொஞ்சம் யூஸ் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு பார்த்தோன்னா கண்டிப்பாக அப்ராக்சிமேட்டாக இரண்டு மாதங்கள் டைம் ஆனது உங்களுக்கு இருக்குது. அதில் எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு தேவையில்லை. ஒரு சிலர் என்ன சொல்கிறீங்கன்னா, எதுக்கு இத்தனை நாள் ஆகுது அப்படின்னு கேட்குறீங்க. ஒரு நோட்டிஃபிகேஷன் விடுறாங்க அப்படின்னாலே கொஞ்சம் ஒரு மூணு மாதம் நமக்கு டைம் வந்து கொடுத்தாகணும் இல்லையா படிப்பதற்கு. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இந்த டைம் வந்து கட்டாயமாக இவ்வளோ தான் ஆகும். ஸோ அதுக்கு கொஞ்சம் ரொம்ப வந்து ஒரு சிலர் அப்படி கேட்குறீங்க. ஸோ அது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் ரொம்ப ஒரு பர்சனலாக வந்து சொல்கிறீங்க, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, ஸோ எதுக்கு இவ்வளோ தூரம் போகுது, என்னால் கடைசி எக்ஸாம் நான் இதான் ட்ரை பண்ணுறேன், ஸோ இதுக்கப்புறமா என்னால் எதுவுமே ட்ரை பண்ண முடியாது, இத்தனை நாட்களாக எங்கள் வீட்டில் இதுக்கப்புறமா எக்ஸாம் எழுதவே என்னை விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட்ஸ் வருது. பட் அதெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ கவர்மெண்ட் வந்து டைம் கொடுத்து தான் ஆகணும் படிப்பதற்கு. ஸோ சிலபஸும் வந்து நியூ அப்படின்றதுனால கட்டாயமாக வந்து உங்களுக்கு ஒரு மூணு மாதம் டைம் கொடுக்கணும். இதை வச்சு பார்க்கும்போது செப்டம்பர் இறுதி இறுதியில் உங்களுக்கு தேர்வானது இருக்க வாய்ப்புகளானது இருக்குது. முதல்ல இங்கே என்னென்ன பதவிகள்லாம் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்றத பார்த்துங்க. காப்பிஸ்ட் அட்டெண்டர் அப்படின்ற ஒரு பதவி, office assistant, examiner, junior bailiff, process writer, xerox operator. So இது இல்லாத வேறு எதனா பதவிகளுக்கும் நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க. டிரைவராக இருக்கட்டும், இல்லை எந்த விதமான பதவியாக இருக்கட்டும், மெட்ராஸ் ஹைகோர்ட்டை பொறுத்த வரைக்கும் படிச்சுட்டு இருப்பீங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த வீடியோ வந்து நீங்கள் பாருங்கள். இப்போ நீங்கள் பாருங்கள், ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக நீங்கள் ஆயிடுறீங்க, அப்படி இல்லை காப்பியஸ்ட்டு அட்டெண்டராக ஆயிடுறீங்க அப்படின்னா பார்த்துங்க, வேக்கன்சிலாம் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க, அதில் எந்த விதமான பிரச்சனையும் வந்து கிடையாது. உங்களுக்கு ஃபஸ்ட்டு மாதம் சம்பளம் என்னன்னு பார்த்துங்க, பதினஞ்சாயிரத்தி எழுநூறுபா. ஓகேவா? ஜஸ்ட்டு ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, காப்பியஸ்ட்டு அட்டெண்டர், அது எவ்வளோ ஒரு ஈஸியான இது தானே. ஒரு எட்டாவது வரைக்கும் படிக்க போகிறீங்க. ஸோ எல்லாமே தெரிஞ்சு தானே இருக்குது, என்ன ஏது எல்லாமே தெரிஞ்சு தானே இருக்குது. எதுவும் நமக்கு தெரியாத கண்ணு கட்டி காட்டில் விட்டலையே, எல்லாமே சொல்லிட்டாங்களே, இது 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 படிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்மளும் வந்து எல்லாமே வீடியோ வந்து கிளியராக வந்து போட்டு கொடுத்தாச்சு. அப்படின்னும் போது நீங்கள் பார்த்துங்க பதினஞ்சாயிரத்தி எழுநூறுபா. ஸோ இது கூட உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அலவன்ஸ் அது இதுன்னு போட்டு சம்பளம் வந்து எவ்வளோ வேணாலும் வரலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து அப்ராக்சிமேட் வந்து கிடையாது. அப்ராக்சிமேட்டாக வந்து ஃபைனலாக உங்களுக்கு டிசைட் ஆகும். ஸோ நீங்கள் பார்த்துங்க, இவ்வளோ சம்பளத்தில் உங்களுக்கு மாதம் மாதம் வந்து நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க அப்படின்றத கொஞ்சம் நினச்சி பாருங்கள். வாழ்க்கை ரொம்ப வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். லீவ்ஸ்லாம் நல்லா கிடைக்கும். ஸோ ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும் கஷ்டமாக இருக்கும் அப்படிலாம் நம்ம நினைக்கக்கூடாது. ஓகேவா? நீங்கள் இப்போ செய்கிற ஏதோ ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்றத விட அதை விட இது வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து இருக்கும். ஸோ ரொம்ப மரியாதை குறைவாக அப்படிலாம் வந்து இருக்காது. ரொம்ப டீசெண்டாக ரொம்ப பணிவாக எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. புரியுதா? ஒரு கோர்ட்டுன்னா அப்படி தான் இருப்பாங்க. ஸோ அப்படின்னும் போது கொஞ்சம் ரொம்ப ஒரு நல்ல வேலை, அதில் எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு தேவையில்லை. ரொம்ப பணிவாக எல்லாரும் சாப்பிட்டா அப்படி தான் இருப்பாங்க. ஒரு கோர்ட் மாரி இடத்துல நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா. ஸோ அடுத்து நம்ம பார்த்தோன்னா எக்ஸாமினருக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க. Junior bailiff, process writer, xerox operator இந்த பதவிக்கு எல்லாம் அப்ளை பண்ணியிருக்கீங்க. உங்களோட சம்பளத்தை பாருங்கள். எக்ஸாமினர் ஜூனியர் பெய்லீஃப் சம்பளத்தை பாருங்கள், இருபதாயிரம். ஃபஸ்ட்டு மாதம் சம்பளமே உங்களுக்கு அப்படி இருபதாயிரம் வரப்போகுது. இந்தப்பா எதுக்குப்பா ஃபஸ்ட்டு மாதம் சம்பளம் எதுக்குப்பா என்ஜாய் பண்ணுற அப்படின்னு கொடுக்க போகிறாங்க. ஸோ அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பார்த்துங்க. இன்க்ரிமெண்ட்டு வருஷம் வருஷம் வந்து எல்லாருக்கும் இன்க்ரிமெண்ட் இருக்க போகுது. ஸோ போனஸு, லீவ் கிவ் எல்லாம் கவர்மெண்ட் ஹாலிடேஸில் நிறைய சூப்பராக என்ஜாய் பண்ணலாம் நீங்கள். ஸோ அதெல்லாம் எந்த விதமான பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாது. கோர்ட் ஹாலிடேனா உங்களுக்கும் ஹாலிடே. ஸோ அந்த அந்த ஒரு பெனிஃபிட்லாம் உங்களுக்கு நிறையவே வந்து இருக்குது. அது ப்ராசஸ் ரைட்ரு, ஜெராக்ஸ் ஆப்ரேட்ரு, நீங்களாம் சூப்பராக இருக்கலாம். உங்களுக்கு பாருங்கள், பதினே பதினேழாயிரரூபா சம்பளம். ஸோ அதுக்கும் மேலே வந்துடும். அதில் எந்த விதமான சந்தேகமே இல்லை. கொஞ்சம் நினச்சி பாருங்கள், அப்படியே முழுசாக உங்கள் கையில் எடுத்து கொடுக்க போகிறாங்க. இந்தாப்பா உனக்கு ஃபஸ்ட்டு மாதம் சம்பளம் இந்தா, நீ ஒரு ரெண்டு மாதம் கஷ்டப்பட்ட, இதுக்கப்புறமா உனக்கு மாதம் மாதம் நான் உனக்கு காசு தரேன் அப்படின்னு வந்து கொடுக்க போகிறாங்க. அப்படின்றத கொஞ்சம் நினச்சி பாருங்கள். ஓகேவா? ஸோ இவ்வளோ காசு வந்து எப்படி எப்படி அப்போ தானே எப்படி நீங்கள் இப்போ படிக்காத இருக்கீங்க அப்படின் போது அப்புறமா எப்படி முன்னேற முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அம்மா எங்கே வேலைக்கு போய் என்ன பண்ண போகிறீங்க? ஸோ கொஞ்சம் நினச்சி பாருங்களேன், எங்கே போய் எங்கே கஷ்டப்பட போகிறீங்க? ம் காலைல நீங்கள் என்ன காலங்காத்தால போயிட்டு நைட்டு பத்து மணிக்கு வந்துட்டு என்ன அதெல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். அந்த மாதிரி வேலைலாம் செஞ்சுட்டு இருக்கிறது இதெல்லாம் எவ்வளோ அருமையான வேலை இல்லை. ஒரு இரண்டு மாதம் கஷ்டப்பட்டு ஸோ அழகாக இவ் இவ்வளோ சம்பளத்தில் ஒரு வேலை இருக்குல்ல. உங்களை என்ன காலைல வந்துரு, நீ காலைல ஒரு ஏழு எட்டு மணிக்கு வந்துரு, நைட்டு உன்னை பத்து மணிக்கு விடுவோம் அப்படின்னு நான் சொல்கிறாங்க. இல்லை இல்லை சார், டைமிங் எல்லாம் சூப்பராக இருக்கும். விடுமுறைலாம் ஹாலிடேஸ்லாம் நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. அப்படின்னும் போது அருமையான வேலை. கோர்ட்டில் உங்களுக்கு வேலை கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான வேலை. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரெஸ்பெக்டாக இருக்கும் கோர்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா. ஸோ நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, என்னடா இது நமக்கு என்னடா இவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க அப்படி நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஒரு கோர்ட்டில் வேலை பார்க்குறோன்றனால அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும், டீசெண்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு இருக்குது. நிறைய மரியாதை. கோர்ட்டில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் வெளில போய் சொல்லி பாருங்களேன், ஐயோ கோர்ட்டில் வேலை பார்க்குறாரு இவர், அவர் சரியான மரியாதை கிடைக்கும் உங்களுக்கு. கோர்ட்டு அவ்வளோதான், ஒரே வார்த்தை கோர்ட்டு, அதை வச்சு முடிச்சிடலாம். நீங்கள் வேறு எதுனா ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருக்குன்னா இதில் இருக்குது அதில் இருக்குன்னு ஏதோ ஒன்று சொல்கிற மாதிரி இருக்கும். நான் கோர்ட்டில் வேலை பார்க்குறேங்க அப்படின்னா எவ்வளோ ஒரு மரியாதை அது. ஊர்லேயும் உங்களை வந்து பெருமையாக வந்து பார்ப்பாங்க. ஸோ நல்ல பதவிங்க இது. நீங்கள் நினைக்கிற மாதிரி வாய்ப்பு நீங்கள் கொஞ்சம் பயன்படுத்திங்க, கண்டிப்பாக உங்களால் முடியும். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களால் முடியும். நான் தான் சொல்கிறேன், உங்களால் கண்டிப்பாக முடியும். முயற்சி பண்ணால் கண்டிப்பாக உங்களால் முடியும், முடியாதுன்றது கண்டிப்பாக கிடையாது. ஸோ நம்ம கிளியராக நம்ம வந்து எல்லாமே கொடுத்துருக்கோம். தமிழுக்கு நீங்கள் என்ன படிக்கணும், தமிழுக்கான ஸ்டடி மெட்டீரியல் நம்மளே கொடுத்துட்டோம். அது வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறமா ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு எங்கெங்கே என்னென்ன படிக்கணும், இது படித்தா பாஸ் ஆக முடியுமா, அதை மட்டும் நான் கொடுத்துருக்கேன். இதை படித்தா பாஸ் ஆகிடலாமா, வேலை கிடச்சிருமா? கண்டிப்பாக ஆகிடலாம். அது மட்டும் நம்ம கிளியராக வந்து கொடுத்துட்டோம். ஸோ இதை மட்டும் படிங்க, பாஸ் ஆகிடலாம் அப்படின்னு நம்ம கொடுத்துட்டோம். ஸோ அப்படின்றதுனால எல்லாமே நீங்கள் பயன்படுத்திங்க. நம்ம தமிழ் மெட்டீரியல் பொறுத்த வரைக்கும் புக்கு, ஸ்கூல் புக்கில் பாயிண்ட்ஸு ஹைலைட் பண்ணி இருக்கும். விலை வந்து ஐம்பத்தி ஒரு ரூபாய். அதனால தான் வந்து அது ஐம்பத்தி ஒரு ரூபாய். நீங்கள் வேணும்னா அது நீங்கள் வாங்க, அது பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் பார்த்துங்க, வேக்கன்சிலாம் வந்து நல்லா இருக்குது. ஒரு நியூவாக சிலபஸை மாற்றி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்போது டைம் கொடுக்க தான் செய்வாங்க. ஓகேவா? நீங்கள் செப்டம்பர் இறுதியிலே நீங்கள் எக்ஸாம் ஆனது எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஹால் டிக்கெட் பொறுத்தவரை செப்டம்பர் மாதம் எக்ஸாம் இப்போது முப்பதாம் தேதி நடக்குதுன்னு வச்சிங்களேன், முப்பத்தி ஓராம் தேதி நடக்குதுன்னு வச்சிங்களேன், ஒரு அஞ்சு நாள் முன்னாடி பத்து நாள் முன்னாடி உங்களுக்கு ஹால் டிக்கெட் ஆனது வெளியிடுவாங்க. ஸோ அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஹால் டிக்கெட்டை போகிறோம், எக்ஸாம் எப்போ நடக்கும், அதை மட்டுமே கேட்டு நின்று என்ன பண்ண போகிறீங்க எனக்கு தெரியல. ஸோ அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது. நீங்கள் வந்து ஜஸ்ட்டு படிக்க போகிறீங்க, அவ்வளோதான். படிச்சுட்டே இருக்க போகிறீங்க. எதை கேட்டாலும் படிக்கணும், அவ்வளோதான். போர் அடி தான், படிங்க. எடுத்து வச்சுட்டு படிச்சுனே கிடங்க. ஃபோன் எடுத்து வச்சுட்டு வேறு எதுவும் யூஸ் பண்ணுறதுக்கு இதை எடுத்து வச்சுட்டு நீங்கள் படிக்கலாம்ல. உடம்பு விளங்காது. ஆனால் உடம்பு யாருக்கு விளங்குதோ அவங்க தான் வந்து தேர்வில் வெற்றி பெற முடியும். அவங்களுக்கு தான் இந்த சம்பளத்தில் வேலை கிடைக்கும். மாதம் மாதம் ஒரு இருபதாயிரம் அவங்களுக்கு தான் கிடைக்கும். ஸோ அவங்க தான் வந்து வருஷம் வருஷம் இன்க்ரிமெண்ட் ஆகின்னு போயின்னு இருப்பாங்க. அவங்களுக்கு தான் மரியாதை கிடைக்கும், அவங்க தான் சந்தோஷமாக இருப்பாங்க. புரியுதா? ஸோ நம்ம டைமை ப்ரோஜனமாக வந்து யூஸ் பண்ணணும். ரொம்ப கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு நினைக்காதீங்க. நான் படிக்கிறத சொல்ல, படிக்கிறத கஷ்டம்னு சொல்ல வரல, அந்த படிக்கிறதுக்குள்ளே வரத்தே கஷ்டம் அப்படின்னு நினைக்காதீங்க. என்னடா இது, இது உள்ளே போகணுமா, படிக்கணுமா, எடுக்கணுமா அப்படின்னு நினைக்கிறது அதை நினைக்காதீங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். ஓகேவா? நான் படிக்கிறத சொல்ல வரல, நீங்கள் படிக்கிறதுக்கு உள்ளே வரத்துக்கே கஷ்டம் கஷ்டன்றீங்க, அதுதான் வந்து புரியல. ஓகே, ஸ்டடி மெட்டீரியல்லாம் வாங்குறீங்க, ஸோ படித்தா நல்லாயிருக்கும். ஸோ வாங்கும் போது எல்லாருமே ரொம்ப ஒரு பரபரப்பாக இருப்பீங்க, என்ன இது என்ன இது என்ன என்னன்றீங்க. ஸோ அதை எடுத்து பார்க்குறேன் யாருமே வந்து எதுவுமே இல்லை. அந்த வாங்குற டைமில் ஒரு என்கரேஜ்மெண்ட் இருக்குது, அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வந்து குறைஞ்சிடுது. ஸோ கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு டைம் ஆனது இருக்குது. நீங்கள் படிச்சிங்கன்னா நல்லபடியாக தேர்வில் வெற்றி பெற முடியும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ கொஞ்சம் உக்காந்து ஸ்மார்ட்டாக வந்து படிங்க, தமிழ் நல்லா படிங்க. ஸோ அது நான் உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் எங்கெங்கே என்னென்ன படிக்கணும்னு சொல்லியிருக்கேன், மேக்ஸுக்கும் வந்து கிளியராக சொல்லியிருக்கேன். அந்த மேக்ஸ் கிளியராக ஃபாலோ பண்ணிங்க. மற்ற சப்ஜெக்ட்டுக்கு முக்கியமான லெசன் சொல்லியிருக்கேன், அந்த லெசன்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அழகாக தேர்வில் நீங்கள் வெற்றி பெறலாம், ஒரு கவர்மெண்ட் ஜாப் நீங்கள் வாங்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிங்க. ஸோ நீங்களாம் இப்போது ஃபீஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் எல்லா பதவிகளுக்கும் விண்ணப்பிச்சிருப்பீங்க, புரியுது இல்லை? ஃபீஸ் இல்லைன்னா நீங்கள் எல்லா போஸ்ட்டுக்கும் விண்ணப்பிச்சிருப்பீங்க. அப்படின்னா நீங்களாம் ரொம்ப நல்லா படிக்கணும்.
உங்களுக்கு வேலை அந்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எல்லா பதவிகளுக்கும் நீங்கள் விண்ணப்பிச்சிருப்பீங்க. ஸோ கொஞ்சம் தயவு செஞ்சு புரிஞ்சுங்க, தேவையில்லாததெல்லாம் அவாய்ட் பண்ணிங்க. படிக்கிறது தான் இதுக்கப்புறம் அப்படின்னு வந்து முழு மூச்சாக இறங்குங்க. ஸோ முழு மூச்சாக இறங்க. நாளைக்கு உங்களை நீங்கள் தான் பார்த்துக்கணும், வேறு யாரெல்லாம் பார்க்கலாம் முடியாது. ஸோ நீங்கள் உங்களுக்கு அவ்வளோதான். நீங்கள் நல்லா இருந்தால் தான் மற்றவங்களே வந்து பார்த்துக்க முடியும் அப்படின்றத கொஞ்சம் புரிஞ்சுங்க. லைஃப் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு மாறும். வாய்ப்புகளானது நிறையவே இருக்குது. கண்டிப்பாக கண்டிப்பாக படிங்க, கண்டிப்பாக தேர்வில் வெற்றி பெற முடியும். நல்ல சம்பளம், சூப்பராக ஹாப்பியாக இருக்கலாம் நீங்கள், அவ்வளோதான். ஓகே, ஸோ கண்டிப்பாக சேனலையும் சப்ஸ்கிரைப் ஆனது பண்ணி வச்சுட்டு எல்லாருமே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். தேர்வில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. Okay, thank you.